வரம் கொடுக்க முடியும்.
அப்ப எங்க அம்மா அப்பாவும் பாவமே செய்யலப்பா, என்ன விட்டுட்டாங்களா? சரி.
நீ செஞ்சிடாதப்பா,
நான் செய்ய மாட்டேன். என் கையால பாவம்னா என்னன்னு தெரியாதுப்பா.
நீ தானே புண்ணியத்திலே வளர்ந்த பிள்ளை, உனக்கு 25 பிள்ளை கிடைக்கும்பா.
பாவத்துக்கு ஸ்பெல்லிங்கே முதல்ல தெரியாதுப்பா. ஒரே புண்ணியம் தான். ஒருத்தர் பிச்சை கேட்டு வந்தாங்கன்னு சொன்னா 10 ரூபா போட்டு வந்தா மீதி 9 ரூபா சில்லறை எடுத்துருவேன்.
சரி. ஓ, ஒரு ரூபா கொடுப்பியா?
அவ்வளவு நல்ல மனசுங்களா உங்களுக்கெல்லாம் வருமா?
அந்த மனசு யாருக்கையா வரும்?
ஆச்சா அப்படி எடுக்க மாட்டேன், அப்படி எடுக்க மாட்டேன். 10 ரூபா போட்டேன்னா மீதி 9 ரூபா சில்லறை எடுத்துக்கிடுவேன். ஏன்னா 1 ரூபா கொடுக்க நம்ம எப்பவுமே கடமைப்பட்டிருக்கணும். ஆனா அவங்க 1 ரூபா கொடுத்தா வர மாட்டேங்கிறாங்களே. சில்லறை இல்லைன்னு சொன்னா 50 ரூபா ஜிபே ஆன மாட்டாங்க. ஜிபே நமக்கு இருக்கு, ஸ்கேனர் இருக்கு, போட்டு செஞ்சுக்கிட்டாங்க. சரி.
அப்பந்தான் பார்த்தார், ஏ பார்வதி, இப்ப நாகராஜனுக்கு பிள்ளை வரம் இருக்கா இல்லையான்னு பார்க்கணும்.
ஆமா ஆமா பார்வதி, ஆமா சுவாமி,
அவனுடைய பாவ புண்ணிய கணக்கு பார்க்கணும்னு சொன்னா,
அப்படி விட்டு அடிக்கணும். ஆமா சரி.
அதாவது சித்திரபுத்திர நயினார்னு ஒருத்தர்
ஆமா சித்திரபுத்திர நயினார் மச்சான தாயி யாரு யாருக்கா?
இல்ல, எங்க மச்சான், எங்க பெரியப்பா சித்திரபுத்திர நயினார்னு சொன்னா உன் கணக்கு என் கணக்கு எல்லாருடைய முன்னோர் காலத்துல எது பாவம் செஞ்சோமா இல்லையான்னு சொல்லி அவர்கிட்ட தான் இருக்கு.
சரி. ஆமா சரி சரி. ஓ சித்திரபுத்திர நயினாரு.
ஆமா.
ஆமா சித்திரபுத்திர நயினார்னு சொன்னா நம்ம கீழே என்னனாலும் பொய் கணக்கு எழுதிக்கலாம் இந்த பூலோகத்துல.
டீ கடையில போய் கணக்கு எழுதுவோம்
ஆனா பூலோகத்துல எழுதுறோம் நமக்கு மெயின் கணக்கு எங்க கைலாசத்துல.
கைலாசத்துல.
இப்போ பூலோகத்துல எப்படி நடக்கணும் கேட்டா, நம்ம தாளக்காரர் இருக்காரு எங்க மாமா, அவர் என்ன பண்ணுவாரு தெரியுமா?
சரி. கலவாணி என்ன?
டீ கடைக்கு டீ குடிக்க போவாரு. 50 ரூபாய்க்கு டீ கடை பில்லு, எக்ஸ்ட்ரா இவர் 150 ரூபா பில்லு போட்டுருவாரு.
சரி. ஓனர் பேர்ல
ஓனர் பேர்ல 150 ரூபா பில்லு போட்டுருவாரு.
அதுல ஒரு கொள்ளை,
அதுல ஒரு கொள்ளை அடிக்கா 100 ரூபா. சாப்பிட போனோம்னா பெரிய கொள்ளை அடிப்பான், டீ குடிக்க போனா சின்ன கொள்ளை அடிப்பான்.
சின்ன கொள்ளைய அடிப்பான்.
இங்க நம்ம என்னனாலும் பொய் கணக்கு எழுதிக்கலாம்.
பொய் கணக்கு எழுதிக்கலாம்,
ஆனா நமக்கு கைலாசத்துல மெயின் கணக்கு எழுதி வச்சிருப்பான்.
எழுதி வச்சிருப்பாரு சித்திரபுத்திர நயினார்
நீ அன்னைக்கு இப்படி பண்ணியடா, கோயில கோயில எலுமிச்சை பழத்தை திருட்டு அலைஞ்சியடா
அப்படின்னு சொல்லுவாரா?
அப்படின்னு சொல்லி கணக்கு எழுதி வச்சிருப்பான்.
ஆமா.
சரி.
அப்போ சித்திரபுத்திர நயினாரை வரவழைத்து, ஏ ஐயா நயினார, நாகராஜன் நாகக்கண்ணி ஒரு பிள்ளைக்காக தவம் இருந்தாங்க.
வரவழைத்து ஆகட்டும்.
அப்ப நாகராஜனுக்கு பிள்ளை வரம் இருக்கான்னு சொல்லி ஏட்டெடுத்து பாருங்களேன். ஏடு வர மாட்டேங்க.
ஏட்டு ரொம்ப நாளா இதே இடத்துல இருக்கா, யூஸ் பண்ணவே இல்லை பாத்துக்கோ. இப்போ கணக்கு எழுதுற இடையே
சரி, அடுத்த
வந்துட்டு
அப்ப நாகராஜனுடைய ஏட்டெடுத்து பார்ப்போமா?
எப்படி இருக்கு?
ஏட்டெடுத்து பார்க்காங்க.
சரி, எழுத்தா இருக்கு. சங்கடம்.
நாகராஜனுடைய ஏட்டை எடுத்து பார்க்கும் பொழுது ஏட்டின் பிரகாரம் படி நாகராஜனுக்கு பிள்ளை வரம் இருக்கா இல்லையான்னு பார்ப்போமா?
பார்க்கக்கூடிய வேலையில பாப்போமா?
அந்த நாகராஜ மன்னனுக்கு அவனுக்கு ஏழு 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 தலைமுறைக்கும் ஏழு தலைமுறைக்கும் அவனுக்கு ஏழு பிள்ளையது
ஏழு ஏழு ஏழு
தலைமுறைக்கும்
ஏழு பிள்ளை.
அப்போ நாகராஜனுக்கு பிள்ளை வரம் இருக்கா இல்லையா என்று சொல்லி ஏட்டு எடுத்து பார்க்காங்க.
அம்மா சரி
நாகராஜனுக்கு 7 7 தலைமுறைக்கும் ஏட்டு பிள்ளை இல்ல.
ஓ
வா, 12 வருஷம் நான் இருந்தானே ஐயா, பிள்ளையார இருக்கா என்ன?
சரி சரி எத்தா அவ ஏட்ட எடுத்து திரும்பி பார்த்தா என்ன எழுது போல எத்தா இல்ல இருக்கு.
சரி, ஏடு என்ன அழகா இருக்கு பாருங்க, தொழில் போய்.
என்னத்த செய்ய, யாருக்கு வேலையே இல்லப்பா. சரி
அப்ப ஏட்டின் பிரகாரப்படி நாகராஜனுக்கு பிள்ளை வரம் இல்லைன்னு இருக்கு.
இல்லன்னு இருக்குல்லவா?
ஏன் அதற்காக இல்லை தெரியுமா?
எப்படி என்ன காரணம்?
இந்த நாகராஜன் மன்னன் இந்த காலத்துல ஒரு பாம்பு போல பிறந்திருக்கிறான். பாம்பு இப்படி இருக்காது, இப்படி இருக்கும். இப்படி எப்படி
பாம்பு எப்படி போகும் தெரியுமா? முதல்ல பாம்பு வயிற்றால போகுது தெரியுமா? தெரியுமா?
பாம்பு வைத்தாலும்
ஐயா பார்த்தேல பாம்பு வயிற்றால போனத?
ஒரு மாத்திரை கொடுக்க வேண்டியதுதானே?
ஐயா அந்த வயிற்றால இல்லை, ஐயா அந்த வயிற்றால, இந்த வயிற்றாலப்பா.
பச்சை மாத்திரை போட்டு அது வந்து பாம்புக்கு வந்து
சரி, காலும் கிடையாது கையும் கிடையாது.
பாம்பு கால் இருக்கு, நம்ம அறிய மாட்டோம்.
ஏன்னா பாம்பின் கால் பாம்பு தான் அறியும். அதனால பாம்பு இப்படி போறதே எல்லாரும் வயிற்றால போகுது.
வயிறை வச்சு ஊர்ந்து மெல்ல போகும்.
இது வேற யார்ட்டையும் கேட்கறதா?
ஆ சரி, கனவாமர டீச்சர்.
காலேஜ் 12ஆம் முடிக்கும் போது எங்க டீச்சர் வந்தவங்க ஒரு கனகாமர டீச்சர், ஆளு கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க.
ஆ 3 பிள்ளைக்கு அம்மா.
ஆனா 3 பிள்ளைக்கு அம்மா,
கனகாமரம் பூ கலர்லேயே இருப்பாங்க.
ஆளு அவ்வளவு அழகா இருந்தா ஐயா. அந்த கனகாமர டீச்சர் தான் கேட்டேன், ஏ அம்மா அம்மா கனகாமர அம்மா.
சரி, எப்படி கேட்ட? சரி, ஆ ஆ
ஆனா அம்மான்னு தான் சொல்ல வயசுக்கு மூத்தவங்க. அம்மா அம்மா கனகாமர அம்மானாங்க. சொல்லு பிள்ளை என்ன டவுட்டு அப்படின்னாங்க.
ஆ
இவ்வளவு நாள் டவுட்டே கேட்டது கிடையாது, இன்னைக்கு என்ன இந்த பக்கம் வந்து இருக்கேன்னு கேட்டாங்க. ஏ அம்மா, நமக்கு கால் இருக்கு கை இருக்கு, கையா நடந்து போறோம், கையா வாயில் அள்ளி சாப்பிடுறோம்.
சரி, ஆ ஆமா,
ஆடு மாடுக்கு கால் இருக்கு, கையா நடந்து போறோம், வாய் தள்ளி சாப்பிடுது.
சரி.
ஆனா இந்த பாம்புக்கு நான் காலையும் காங்கல கையும் காங்கல, பாம்பு எப்படி போறதுன்னு கேட்டேன்.
அதுக்கு அவங்க சொன்னாங்களா?
நானும் யதார்த்தமா கேட்க அவனும் பதார்த்தமா பதில் சொல்லுதேன்.
எப்படி சொன்னாங்க?
ஏடா பிள்ளை, பாம்பு வைத்தால போது பார்த்தது இல்லையா அப்படின்னா.
ஆ
அன்னைக்கு பிடிச்சதான் என்ன பாயிண்ட.
உன் டீச்சர் சொல்லி கொடுத்தது ஞாபகம் வச்சிருக்க.
இப்ப யாரு அதான் சொல்லிருக்காங்க, கற்க கசடற கச்சப்பின் கச்சதந்த வாத்தியார கல்லால் அடிக்கல. கற்க கசடற கச்சப்பின் நிற்க அதற்கு தகன்னு சொல்லுவாங்க.
உங்க தாத்தா
ஏன்னா 5 விளையாது 50 விளையாது.
திருவள்ளுவரே ஓடிடுவாரு இப்போ.
நான் முன்னால படிச்சது இப்போ மெமரிஸ் பண்ணி வச்சிருக்கேன். ஆமா பாத்துக்கோ.
மெமரிஸ பார்த்துட்டா.
அவ 12ஆம் சொல்லியிருந்தா, நான் 12ஆம் முடிஞ்சு கணக்கு 8 வருஷம் ஆகுது. இன்னும் சொல்லுதுன்னு சொன்னா யாரோட புகழ்?
ஆமா,
எங்க கனகாமர டீச்சரோட புகழ்.
என்ன டீச்சரோட புகழ்.
அவங்க ஊர்
படிக்க போனியா டீச்சரை பார்க்க போனியான்னு தெரியல, ஆனா அவங்க நினைப்புலே இருக்க.
தான் சொல்லி கொடுத்த பாயிண்ட் நினைவுல இருக்கேன்.
பாடம் அப்படிப்பா.
அவ்வளவு அழகா இருக்கு.
ஆமா, அப்போ பார்த்தார் நாகராஜன் இந்த காலத்துல பாம்பா பிறந்திருக்கான்.
சரி ஆமா சரி
போன காலத்துல எப்படி பிறந்தான்? போன ஜென்மத்துல வேடவனாய் பிறந்தான்.
சரி. ஏம்மா வேடவன்னு சொன்னா யாரு தெரியுமா?
யாருப்பா?
ஊருக்கு 2 பேர் இருப்பாங்க பாத்துக்கோ. இவ்வளவு உயரம் 2 நாயை பத்திட்டு வாங்க.
நாயை பத்திக்கிட்டு வேட்டி
நாயை பத்திட்டு கருவக்காட்டுக்குள்ள போவாங்க.
ஓய், ஓய், ஓடு, ஓடு, ஓடு. அப்படின்னு சொல்லி தெருவுக்கு ரெண்டு பேர் இருப்பாங்க.
பிள்ளை பயந்துட்டுப்பா.
வேட்டைக்கார வேட்டைக்காரன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி வேடவனாய் பிறந்தான் நாகராஜ மன்னன்.
நாகராஜ மன்னன் வேடவனாய் பிறந்து அப்படி காட்டுக்கு வேட்டைக்கு போனானே.
சரி. நீ போலேடா.
அவன் இன்னும் வளர்ந்த பிறகுதான் போவான்ப்பா.
ஏ, அப்படி. சரி.
அப்படி காட்டுக்கு வேடவனாய் சென்ற நாகராஜன்.
நாகராஜன்.
அணில் பிள்ளை.
சரி.
கீரி பிள்ளை.
சரி.
புள்ளி மான்.
ஏய் சண்டாள.
என்ன?
அந்த புள்ளி மானை சுட்டவங்களா தாயி?
வேட்டையாடி இருக்கான்.
அந்த மாடு செத்து போச்சு, மாடு வயிற்றுல இருந்து குட்டியும் செத்து போச்சு.
அந்த பிள்ளையும் செத்து போச்சுப்பா.
ஏ சண்டாள.
இப்படி அணில் பிள்ளை, கீரி பிள்ளை, புள்ளி மானோட பிள்ளை, எல்லா பிள்ளைகளையும் கொன்ற காரணத்தால இந்த நாகராஜனுக்கு பிள்ளை இல்லை.
கர்ப்பிணி மானெல்லாம் கொண்டு இருக்கான்.
அப்போ பார்த்தார்.
சும்மா தூக்கு போச்சா? ஆமா.
பார்வதி அம்மா பார்த்தா.
சரி.
சரி பகவான், நாகராஜன் வேடவனாய் பிறந்தான், பாவம் செஞ்சான், அவனுக்கு பிள்ளைகளை விடுங்க.
ஏ ஐயா. சரி.
நாகக்கண்ணி என்னை போல ஒரு பெண் தானே.
அம்மா ஏ.